அவத்து লম্বি സാരി ஒரு பையன் கிட்ட kurta sari போட்ட பையே கொஞ்சம் வயரமா கருப்பா அந்த பையன் கிட்ட ஒரு ஒரு பையன் தான் சொல்லு. ஹேர் यार மணியமை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ECE வித் ஸ்பெஷலைசேஷன் இன் AI and ML IoT Robotics and Industrial Automation. காலைல 9:00 9:00 மணிக்கு சார். வந்து வந்தா அந்த தம்பி அந்த அஜித்ங்கிற தம்பின்னு பேர் தெரியாத முன்னாடி நிறுத்திட்டு இருந்தேன் அப்படி இப்போ நான் சொன்னீங்க ரொம்ப நடக்க முடியாது கூட்டம் தள்ளுமொழியில் விழுந்துருவாங்க ஒரு வீல் சேர் இருந்தா கொடுங்கப்பா யார்கிட்ட கேட்கணும்னு கேட்குறேன் அந்த பையன் கேட்ட அது முன்னாடி இருந்து அவர் என்ன சொல்றாருன்னா நான் எடுத்துட்டு வரேன் மேடம் வண்டி அந்த பக்கம் பின்னாடி நிறுத்தணும் அப்படின் சொல்லி நான் இவங்களை பாதுகாப்பு பண்ணிட்டு அப்புறம் போய் நிறுத்திட்டு வரேன் இப்போ விட்டுட்டு போக முடியாது இருந்து இவங்க நடக்கவும் முடியாது பையன் உள்ள ஓடி போய் வீல் சேர் எடுத்துட்டு வராது வந்து அம்மா அதில் உட்கார அந்த ரேம்பில் என்னால் ஏற்ற முடியும் முன்னாடி நுழை வாங்கிட்டு அதிக இதாக இருக்குது என்ன என்னால் தள்ள முடியல சமதளத்துல தான் தள்ளி இருக்கும் இப்போ அங்கே தம்பியை அம்மா தள்ளி அந்த இன்னும் நுழைஞ்சோன்னு ஒரு குட்டி விநாயகர் கோயில் இருக்குது அங்கே கோயிலுக்குள்ளே அங்கே நிப்பாட்டி வச்சுடா நான் மட்டும் சொல்கிறேன் இருங்கம்மா தேங்காய் பாலம்லாம் நான் வாங்கிட்டு வந்துடுறேன் வண்டியும் நிறுத்திட்டு வந்துடுறேன் இங்கே வாசல் முன்னாடியே நிறுத்தி அந்த பையன் வந்துட்டு இல்லை மேடம் கொடுங்க நான் போய் நிஞ்சிட்டு வந்துடுறேன் அப்படி எனக்கு தண்டியில என்ன இருக்கு என்ன சரி தேங்காய் வாங்குறோம் அதுக்கு காசு வேணும் கட்டுல உண்டியல்ல போட காசு வேணும் அப்ப என்னோட ஹேண்ட்பேக் எடுத்துக்கிறேன் இவங்களோட ஹேண்ட்பேக் சீட்ல இருக்கு எப்படின்னா ஒரு கட்டை கட்டப்பையில கீழே பேக் வச்சிருக்காங்க மேலே இவங்களோட துணிமணியா இருந்தேன் அன்னைக்கு ஆக்சுவலா ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பி போறோம் இவங்களுக்கு தலையில் வந்து ஸ்கேன் எடுக்கணும் அடிக்கடி தலை சுற்று சொல்லிகிட்டே இருக்காங்க ஸ்கேன் டாக்டர் லேப் ஸ்கல் ஸ்கேன் இவங்களாம் அது ரொம்ப மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்னாலே பயந்துக்குவாங்க ஸ்கேன் எடுத்து ஏதோ ஆயிரம் எனக்கு நான் வந்து மடப்புரம் காலியாகட்ட வந்து கேட்டுட்டு நான் உத்தரவு கொடுத்தாதான் எடுக்கிறேன்னு எங்க எங்கே போகிற வழியில் சொல்கிறாங்க ஸ்கேன் எடுக்கிறதுனால நான் வண்டி ஓட்டிகிட்டே சொல்கிறேன் நீங்கள் நகையெல்லாம் அங்கே ஸ்கேன் சென்டரில் போய் கழட்டாதீங்கம்மா ஒரு செயின்னு ரெண்டு விலையுன்னு ரெண்டு மோதிரம் சார் அங்கே போய் கழட்டாதீங்க காரில் இங்கேயே கழட்டி வச்சுட்டு பத்திரப்படுத்திகிட்டு போயிடலாம்ண்ணா உங்களை பார்ப்பேன்னா அதை பத்திரப்படுத்திட்டு போய் கழட்டி வைக்கிறாங்க சார் வச்சு அந்த பேக் கீழே வச்சு மேலே துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுட்டோம் வச்சுட்டு அங்கே திருமங்கலங்கிட்ட நெருங்க நெருங்க என்ன சொல்லிட்டாங்க இல்லை நான் கோயில் போயிட்டு வந்து தான் ஸ்கேன் எடுப்பேன் அப்படின்னு ஸ்கேன் சென்டருக்கு போகலை ஆ சரி இவங்க போக்குலேயே நம்ம போகணும்னு சொல்லிட்டு நான் வேறு லீவ் போட்டிருக்கேன் சார் இது மாதிரி சரி இன்னும் நேராக கோயிலுக்கு அன்னைக்கு ட்ரெஸ்ஸுமே நம்ம காசுக்கு போகிறோன்னு ஒரு சாதாரண ஒரு வீட்டுக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி ஒன்று தான் போட்டு வந்துருந்தோம் கோயிலுக்கு வந்துட்டும் அந்த தம்பி அந்த வீல் சேர் எடுத்துகிட்டு வந்து உட்கார வச்சுருக்காட்டி அப்புறம் நான் வந்து கார் நானே நிறுத்துறப்பா அப்படின்னு அதாவது நம்பி கொடுக்க சந்தேகமாக இருந்தது யாரோ தானே வண்டியில் என்னென்ன வச்சுருக்கோம்னு நம்மளால சரியாக ஞாபகப்படுத்த முடியாது இல்லை மேடம் நானே இது கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் போட்டிருந்தனால டெம்பிள் ஸ்டாஃப் நம்பி கொடுக்கலாம் ஏன்னா யாருன்னு கேட்டுக்கல சொல்லி நாமளும் இவங்களையும் தனியா ரொம்ப நேரம் உட்கார திட்டி சரிஞ்சுட்டாங்கன்னா என்ன பண்ற நான் என்ன பண்ணேன் அவர்கிட்ட நம்பி சாவியை அவர் போய் நிறுத்திட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் சொன்னேன் நான் தேங்காய் பழம் வாங்க போறேன் அம்மா உள்ள உட்காந்துருக்காங்க சாவியை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு நான் முன்னாடி தேங்காய் பழம் இருந்துச்சுனாலும் நாங்கள் யார்கிட்ட என்ன வேலைன்னு கேட்டுட்டு நான் வாங்கி வரக்கே ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆகிருக்கோம் சார் அம்மாட்ட வந்து சாதி கொடுத்துட்டாங்களான்னு இப்போ தான் தான் கொடுத்தாங்க ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு கேட்டாங்க சரி பரவாயில்லம்மா கொடுங்க சாமிக்கு சாதியை வச்சுருக்கணும் அதையும் நான் ஒரு கட்டுந்த தேங்காய் வளர் தட்டில் சாதியை வாங்கி வச்சுட்டு ஒரு டெம்பிள் ஸ்டாஃப் இன்னொருத்தர் வந்தார் அவர் பெர்மனெண்ட்டுன்னு வந்தார் ரொம்ப சுத்தமாக அவருக்கு வண்டி தள்ள அவர் வந்தார் இல்லைங்க நானே தள்ளிக்கு இல்லைம்மா நான் வந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக உள்ளே போயிட்டு வந்துடலான்னு அவர் வந்து அம்மாவை சா உள்ள போக வழி இல்லை அந்த கம்பிகளுக்கு நடுவில் உங்களுக்கு அதனால் அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டு என்னையை மட்டும் கூட்டிகிட்டு போய் அந்த அர்ச்சனை கிட்ட கொடுத்து சாமிக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ரிட்டன் அம்மாட்ட வந்துவிட்டேன் அந்த சாமிக்கு நேரம் அந்த கம்பிகளுக்கு வெளியே உட்காந்துருக்காங்க வந்துட்டேன் சார் அந்த அவர் ஒரு சுற்று பிரகாரம் சுற்றி வந்து சாமிக்கு நிறைய திரும்ப உட்கார வச்சுட்டு கோலாமா அம்மாங்கிறாரு இல்லைங்க அவங்க மனசெலவில் இருக்காங்க ஒரு ஒரு மணி நேரம் கோயிலில் இருந்துட்டு போட்டு தண்ணியில் அதனால டைம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம் உட்கார்றோம் ஒரு பதினோரு மணி வரைக்கும் கிட்டத்தட்ட வாங்க இருக்கும் சார் இருந்துட்டு அவர் வந்து சொன்னாரு பன்னெண்டு மணி உச்சி போயிட்டு பார்த்துட்டு போலான்னு தான் நினைச்சேன் ஆனா அவரு வந்து கூட்டம் வந்துருச்சு வேறு நேரம் வண்டியை தள்ள முடியாது வாங்கன்னு அவர் ரெண்டு மூணு கார்ட்டை வந்து கேட்டோமே வேற வழி இல்லாம கிளம்புறோம் வேற அவர் வந்து பெருசுட்டா கிளம்புறோம் இந்த யூனிஃபார்ம் போட்ட பையன் கிடையாது கார் எங்க இருக்குன்னு கேக்குறாரு கார் வந்து இந்த இதுல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க எந்த இடம்னு எனக்கு தெரியாது இதுக்கு நடுவுல என்னன்னா அந்த சாவிக்கு வச்சு கட்டோட தட்டோடையோட கொடுக்குறேன் கொடுத்தா அவர் என்ன பண்றாரு வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழம்லாம் எல்லாம் கொடுத்தாரு சாவியை குடுக்கல சாவியை கூடைய விட்டு தனியா எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியும் ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைம்ல கிளம்புறம் பாருங்க அப்பதான் பார்க்குறேன் சாவியை காணும் அப்போ அந்த அவர்கிட்ட சொல்றேன் இதுல இருந்து சாவியை காணும் அந்த சாமிகிட்ட தான் கொடுத்தேன் நீங்கள் போய் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டாங்கன்னு அவர் போய் கேட்டார் அவங்க உடனே ஆமா இங்கே தான் இருக்குதுன்னு எடுத்து கொடுத்துட்டாங்க அந்த பூசாரி இவங்க வந்து எடுத்து கொடுத்துட்டா இருக்கோன்னு இவருக்கு வந்து எனக்கு தரா இருக்கும் ஆமா அங்கே தான் இருந்ததுன்னு அதை வச்சுட்டு அப்புறம் திரும்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஒரு பையன் கிட்ட கொடுத்தோம் சார் யூனிஃபார்ம் போட்ட பையன் கொஞ்சம் உயரமாக கருப்பாக இருப்பான் அந்த பையன்ட்ட தான் கொடுப்பேன் ஒரு ஒல்லியான ஒரு பையன்ட்டேன்னு சொன்னேன் இவர் எனக்கு தெரியுமான்னு ஃபோன் பண்ணி அந்த பையனை இவங்க வர்றாங்க கிளம்ப போகிறாங்கப்பா கார் எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க எடுத்துட்டு வான்னு சொன்னோன்னே அந்த பையன் ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு சார் ஆஃபீஸ் பக்கத்தில் எங்களை கொண்டாந்து நிப்பாட்டிட்டு ஒரு கம்பி கேட்டு மாதிரி இருக்கு அதில் வந்து சாதி என்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க பையன் சரி நான் கொடுத்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் ஒரு மணி நேரம் அவங்கள உட்கார முடியாதுன்றேன் நான் கொண்டு போனேன் அவன் அது வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி சார் எங்க பசிக்கு இருந்தாங்க அங்கேயே ஒரு வேற காலையில் சாப்பிடாம எங்கேயும் நிப்பாட்டாம வந்துட்டாங்க புளியோதர கோயில் இருந்தே வாங்கி அவங்க வண்டி வரத்துல சாப்பிடுங்கம்மான்னு சொல்றேன் சாப்பிடுறேன் அப்புறம் ஏன்னா இவங்க லோ சுகர் பேஷண்ட் வேற ஏதாவது மயக்க எங்க வந்துரு அந்த சாடியை கொடுத்து அந்த பையன் வந்து கொஞ்சம் லேட்டா தான் உணர்ந்து கொடுத்தா இவர்த்தையும் கேட்கிறேன் பெரியார் மணியமை இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் இசிஇ வித் ஸ்பெஷலைசேஷன் இன் ஏஐ அண்ட் எம்எல் ஐஓடி ரோபோட்டிக்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன்